இன்னும் எத்தனை காலம் இந்த திருப்பூர் மற்றும் கோயம்புத்தூர் மாவட்ட பகுதிகளில் உள்ள விவசாய நிலங்கள் பாறை இடுக்குகளில், ஆழமான பாறை இடுக்குகளில் மட்டும் கிடைக்கக்கூடிய தண்ணீரை பயன்படுத்தி விவசாயம் பண்ண போகிறாங்க என்று தெரியவில்லை. இந்த பகுதிகளில் ஏரி, குளம், குட்டை, ஊரணி போன்ற ரீசார்ஜிங் அல்லது நிலத்தடி நீர் வளத்தை செறிவூட்டக்கூடிய அமைப்புகள் இல்லாமல் இருப்பது எனக்கு பெரிய ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாகவும் இருக்கிறது. மழைநீர் மட்டுமே இங்கே ரீசார்ஜிங் ஏஜெண்டாக இருக்கிறது.
இது திருப்பூர் மாவட்டம் குண்டடம்.
இன்று ஆய்வுப்பணிக்கு வந்திருக்கிற இடம் வந்து குண்டடம், திருப்பூர் மாவட்டம்.
ஏற்கனவே ஃபஸ்ட்டு ஸ்கேன் முடிஞ்சது. அந்த ஃபஸ்ட்டு ஸ்கேனில் டிரான்ஸ்மிட்டர் கருவி தெற்க இருந்துச்சு. அதுலேருந்து ஒன்றாவது மீட்டரில் ஒரு அடையாளம், நூற்றி ஐம்பது மீட்டரில் ஒரு சுமாரான பிரேக். இது ரெண்டாவது ஸ்கேனு, நாற்பத்தி மூணு மீட்டர் லென்த்து, இது நானூறு மீட்ரு ஆழம். இந்த குண்டடம் பகுதியில் ஒரு இது வந்து இப்போ ஒரு ஏக்கரு, அதுக்கடுத்து ரெண்டு ஏக்கரு, ரெண்டு ஏக்கர் அப்படின்னு ஒரு மூணு துண்டாக பார்க்க வந்திருக்கேன். இவங்களுக்கு ஏற்கனவே ஒரு அஞ்சு ஏக்கர் தோட்டத்தில் பல போர் போட்டு தண்ணி இல்லாத இடத்துல ஒரு சுமாரான ரிப்போர்ட்டு தான். பட் அதில் ஓரளவுக்கு நல்லா தண்ணி வந்துச்சு எண்ணூற்றம்பது அடியில். அந்த நம்பிக்கையில் திரும்ப வர சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது ஸ்கேனில் இருபத்தஞ்சி புள்ளி ஐம்பது மீட்ரு டிஸ்டன்ஸில் ஒரு பாயிண்ட் அடையாளம் வச்சுருக்கோம். நூற்றி ஐம்பது மீட்ரு ஆழத்துக்குள்ளே. அது மேலே ஒரு மட்டம் வருது, கீழே ஒரு மட்டம் வருது. ரொம்ப சுமாரான ஒரு பாறை ப சரி வெடிப்பு கிடக்கு அதில். இது மூணாவது ஸ்கேனு, முப்பத்தி நாலு மீட்ரு லென்த்து, நானூறு மீட்ரு ஆழத்துக்கு நடந்துகிட்ருக்கு. ரெண்டாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இருபத்தஞ்சி புள்ளி ஐம்பது மீட்டரில் மேலே ஒரு மாய்ச்சர் நூறு மீட்டருக்குள்ளே, நூற்றி ஐம்பது மீட்டரில் ஒரு பாறை வெடிப்பு காணப்படுது. இந்த ஏரியாவில் நீளமான சுமாரான பாறை வெடிப்பில் கூட தண்ணி வந்துடும் ஆழத்தில் போய்.
இந்த ம இந்த ஸ்கேன் மெத்தடில் பாறை மட்டத்தை க கரெக்டாக காட்டுது. லென்த்தியாக உள்ள பாறை மட்டத்தில் பாறை பிளவு கரெக்டாக மேட்ச் ஆகுது, தண்ணி வந்துடுது. லென்த்தியாக இருக்கணும், அதான் முக்கியம். ரொம்ப டார்க் ப்ளூனா அது மேலே த வரக்கூடிய தண்ணி. இது வந்து ரொம்ப லைட்டாக தான் தெரியுது. அதனால் ரொம்ப ஆழத்தில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. நமக்கு நூற்றி ஐம்பது மீட்டர்னு காட்டுது. ஆனால் ஆய நானூறு மீட்டர் ஆழத்துக்கு ஏறக்குறைய ஆயிரத்தி ஐநூற்றி இருபது அடிக்கு மேலே பார்த்துட்ருக்கோம். அந்த ஆயிரத்தி ஐநூறு அடிக்குள்ளே ஏதாவது ஒரு இடத்துல அந்த நீளமான பாறை வெடிப்பு காணப்படுது. இதில் வடக்க வந்து ஒரு போர் போட்டிருக்கு. அது சுமாராக இருக்குமா தண்ணி? எத்தனை இது சப்பு ஓடுதா கம்ப்ரஸரா? கம்ப்ரஸர் ஓடிக்கிட்டு இருக்கு. அதுக்கு பிறகு இவங்க அதுக்கு நேர தெற்க இந்த போர் போட்டிருக்காங்க. இதில் தண்ணி வரலை. ஸோ இந்த ஏரியாவில் பாறை அமைப்பு நீரோட்டங்கிறது மேற்க கிழக்க. ஸோ அந்த சாரம் அந்த போர்வெல் சாரம் வேறு, இந்த போர்வெல் சாரம் வேறு. அதுக்கு நேராக இவங்க தெற்க போட்டு தண்ணி வர நினச்சி இதில் போர் போட்டிருக்காங்க. ஆயிரம் அடிக்கு மேலே இதில் தண்ணி வரலை. அது கம்ப்ரஸருக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. இது நாலாவது ஸ்கேன். இந்த இடத்தினுடைய கிழக்கு ஓரத்துக்கு வந்தாச்சு. இது இருபத்தேழு மீட்ரு லென்த் தான் இருக்குது. கிழக்கு வர வர இடம் இடம் வந்து அப்படி சுருங்கிடுது. அங்கே நாற்பத்தொம்பது மீட்ரு மேற்க இருந்தது, இங்கே இருபத்தேழு மீட்ரு, நானூறு மீட்ரு ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. மூணாவது மீட்டரில் இணைச்சி ஸ்கேன் பண்ணது அது ஏற்கனவே அவங்க போர் போட்டிருக்காங்க. அதையும் ஸ்டடி பண்ணுற நோக்கத்தில் ஸ்கேன் பண்ணது. அந்த போர்வெல் வந்து இருபத்தொம்போது மீட்டர்கிட்ட வருது. எதுவுமே இல்லை, ஒரு ஈர கசிவு கூட அந்த போரில் வர வாய்ப்பே இல்லை. எழுபது மீட்டரில் நாங்கள் ஒரு எழுபது மீட்டருக்கு வரைக்கும் கொஞ்சம் பரவாயில்ல. அது கீழே ஒரே மேசிவ் ராக். இங்கே எழுபது மீட்டரில் ஒரு சின்ன பா பாறை பிரேக்கு இருக்கு கடைக்கு. அதில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். ஆனால் அந்த போர்வெல் பாயிண்டில் அவங்க ஏற்கனவே போட்ட போர்வெல்லில் எதுவுமே இல்லை. அந்த அந்த போர்வெல் பாயிண்ட் வந்து இருபத்தொம்போது மீட்டர் அளவில் மூணாவது ஸ்கேன் ரெஃபரன்ஸில் வருது. இது நாலாவது ஸ்கேன் நடந்துக்கிட்டு இருக்குது. இருபத்தேழு மீட்ரு தூரம், நானூறு மீட்ரு ஆழத்துக்கு. இது அதே பகுதியில் இது வேறு தனியாக இருக்கக்கூடிய ஒரு ஒரு ஏக்கர் இடம். இது அஞ்சாவது ஸ்கேனு. இது நாற்பத்தஞ்சி மீட்ரு லென்த்து, நானூறு மீட்ரு ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
அங்கே ஃபஸ்ட்டு ஒரு ஏக்கர் பார்த்தாச்சு. அதில் ஒரு நாலு ஸ்கேன் எடுத்தோம். இதில் வந்து ஒரு மூணு ஸ்கேன் இந்த குறுக்கு வாக்கில் நேராக வடக்கு தெற்கு இல்லாமல் குறுக்கு வாக்கில் நாலு ஸ்கேன் எடுக்க போகிறோம். மூணு ஸ்கேன் இதில் எடுக்க போகிறோம். இது அஞ்சாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இது மொழிமான் தோட்டம், இந்த இந்த இடத்துக்கு பேர். இதில் ரெண்டாவது ஸ்கேனு. மொத்தத்தில் இது ஆறாவது ஸ்கேன் நடந்துக்கிட்டு இருக்கு. அங்கே அஞ்சாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். பதினெட்டு புள்ளி மூணு மீட்ரு டிஸ்டன்ஸில், அதாவது வடக்க தான் டிரான்ஸ்மிட்டர் கருவி இருக்குது. பதினெட்டு புள்ளி மூணு மீட்டரில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இரநூறு மீட்ரு ஆழத்துக்குள்ளே ஒரு சுமாரான பாறை வெடிப்பு க காணப்படுது. இது ஆறாவது ஸ்கேனு. நாற்பது நாற்பத்தி ஆறு மீட்ரு தூரம், நானூறு மீட்ரு ஆழத்துக்கு ஆறாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இன்னும் இந்த இடத்துக்கு இந்த உழவு போட்ட இடம் தான். இன்னும் ஒரு ஸ்கேன் மட்டும் பாக்கி இருக்குது. மொழிமான் தோட்டத்தில் இது மூணாவது ஸ்கேனு. ஐம்பது மீட்ரு லென்த்து, நா நானூறு மீட்ரு ஆழம் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இங்கே மொழிமான் தோட்டத்தில் ரெண்டாவது ஸ்கேன், அதாவது ஆறாவது ஸ்கேனில் மூணு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அதில் முதல் ஸ்கேனுடைய அடையாளமும் இதில் ஒரு மூணில் மூணாவது ஸ்கேன் அடையாளமும் ரெண்டு மேட்ச் ஆகுது. கிழக்கு மேற்கு இருக்குது. அது ஒரே சரமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. இது வேப்பங்காடு, குண்டடத்தில் வேப்பங்காடுங்கிற ஒரு பகுதி தோட்டம். இங்கே இந்த இடத்துல இது ரெண்டாவது ஸ்கேனு. அதாவது மொத்தத்தில் இது ஒன்பதாவது ஸ்கேன். சரிதானா தம்பி? அங்கே ஏழு, அது எட்டு, இது ஒம்பது. எட்டாவது ஸ்கேனில் எந்த இடமும் நான் அடையாளம் வைக்கல. இது ஐம்பது மீட்ரு தூரம், நானூறு மீட்ரு ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
இது பத்தாவது ஸ்கேனு, நாற்பத்தஞ்சு மீட்ரு நீளம், நானூறு மீட்ரு ஆழம். ஒன்பதாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது ரெண்டு மட்டும் கிடைக்கும். அதில் ரொம்ப லைட்டாக தான் இருக்குது, ஆனால் ரெண்டு மட்டும் இருக்கனால அது அடையாளம் வச்சுருக்கோம்.
நீங்கள் இருக்கிறதே லேட் ஆகி போச்சு.
ஆமாம், இது சாப்பிட போனால் இது லேட்டாக போயிடும்.
ஆமாங்க.
சரி, ஒரேடியாக முடிச்சிடும். இன்னும் ஒரே ஒரு ஸ்கேன் தான்.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ,
ஒரு நாளைக்கு தானே டைம் தவறுது. உங்களுக்கெல்லாம் அதெல்லாம் இது இல்லை.
இது சகஜமாகி போச்சு. இது மொத்தத்தில் பன்னெண்டாவது ஸ்கேனு. இந்த இடத்துல இந்த வேப்பங்காட்டில் இது ஆறாவது ஸ்கேன், சாரி அஞ்சாவது ஸ்கேனு. அது நாலு ஸ்கேன் பார்த்துருக்கோம். மூணு இடம் அடையாளம் வச்சுருக்கோம், ஒன்று அடையாளம் வைக்கல. இது வந்து அஞ்சாவது ஸ்கேன். இது இது நாற்பத்தேழு மீட்டர் லென்த்து, நானூறு மீட்டர் ஆழம். இப்போ நாலா நாலாவது ஸ்கேன் அடையாளம், மூணாவது ஸ்கேன் அடையாளம், ரெண்டாவது ஸ்கேன் அடையாளம், மூணு ஏறக்குறைய ஒரே லைனில் வருது. கிழக்கு மேற்க ஒரே லைனில் வருது. அப்போ அது ஒரே சரம்னு அர்த்தம். இந்த வேப்பங்காட்டில் இது ஆறாவது ஸ்கேனு, மொத்தத்தில் பதிமூணாவது ஸ்கேன் இது. இந்த இடத்துல ஒன்றாவது ஸ்கேனில் மட்டும் அடையாளம் இல்லை. ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு ஸ்கேனில் அடையாளம் வச்சுருக்கோம். அந்த அஞ்சு இந்த அடையாளம் ஃபுல்லாகவே ஏறக்குறைய கிழக்கு மேற்கு தான் பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. இது விடுபட்ட ஏரியாவை மட்டும் க கவர் பண்ணுறோம் வடக்கு பகுதியில். இதில் இந்த ரெண்டாவது ஸ்கேன் பாயிண்ட்டை முக்கியமாக நோட் பண்ணிக்காங்க தம்பி.
சரி.
இந்த ரெண்டாவது ஸ்கேன் பாயிண்ட் என்ன, இது கொஞ்சம் டீப்பரில் காட்டுது. மறுபடி இதில் எது பெஸ்ட்டு இதில் சொல்கிறேன். அந்த கடைசி இதில் வந்து ரெண்டு இது இருக்குது. நம்ம அது என்ன அஞ்சாவது ஸ்கேனில்.
ஆமாம்.